அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு போஷன் ட்ராக்கரில் மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க எல்லா பெனிஃபிஷரிஸ்க்கும். அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் எப்பொழுதும் போல் போஷன் ட்ராக்கரை ஓப்பன் பண்ணி பெனிஃபிஷரிக்குள்ளே வந்துடுங்க. பெனிஃபிஷரிக்குள்ளே வந்துட்டு எந்த கேட்டகரியில் நீங்கள் அந்த குழந்தைங்க ஏஎன்சி பிஎன்சி எல்லாருக்குமே வெரிஃபை பண்ணணும். ஜீரோ டு சிக்ஸு எல்லாருக்குமே வெரிஃபை பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் எந்த கேட்டகரிக்கு வெரிஃபை பண்ணணுமோ அந்த கேட்டகரி குழந்தைங்க தொட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு குழந்தைக்கு வெரிஃபை பண்ணுறேன். இப்போ நான் அந்த சர்ஷிகா அப்படிங்கிற அந்த குழந்தைக்கு வெரிஃபை பண்ணுறேன். ஸோ அந்த குழந்த பேரை அப்படியே தொடுங்க. உங்களுக்கு முன்னாடியே தெரியும் ஆதார் வெரிஃபை அது பார்த்தீங்கன்னா டபுள் டிக் க்ரீனில் டபுள் டிக் வந்திருக்கு. இது ஆதார் வெரிஃபை ஆகிடுச்சு. அதுக்கு மேலே இருக்குது பாருங்கள் மொபைல் நம்பர் போட்டு வெரிஃபை அப்படின்னு. இப்போ இதை தான் வெரிஃபை பண்ண போகிறோம். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு நேராக இருக்கிற வெரிஃபை அப்படிங்கிறத தொடுங்க. அந்த மொபைல் நம்பர் வரும். ஸோ ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க, தொடுங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை வந்து அந்த பயனாளிகிட்டேருந்து கேட்டு வாங்கி என்ட்ரு பண்ணி வெரிஃபை ஓடிபி கொடுத்தோம்னா வெரிஃபை ஆகிடும். இப்போ நான் அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணுறேன். ஸோ இது நாலுமே நீங்கள் என்ட்ரு பண்ணோன்னா தான் இந்த வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டன் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இப்போ வெரிஃபை ஓடிபி கொடுக்குறேன். So mobile number verified complete அப்படிங்கிற மெசேஜ் வந்துருச்சு. இப்படி தான் நீங்கள் எல்லா பயனாளிக்கும் மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணணும். Thank you.